Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய எஸ்கே உடைய முப்பத்தி ஏழாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றும் புதுசாக நம்பர் ஒன்றும் மாற்றவே இல்லை, வச்ச நம்பரே தான் வச்சுருந்தாங்க. வேறு எந்த நம்பர் புதுசாக நம்பர் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஏன்னா புதுசாக ஏதாவது நம்பர் வந்தால் தான் நம்ம கொடுத்த நம்பர் வரும். அந்த நம்பரே வந்தால் எப்படி வரும்? வராது தானே. வந்த நூற்றி நாற்பத்தி நாலுக்கு நூற்றி நாற்பத்தி நாலே வரும்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா? ஏற்றுக்குவீங்களா? சொல்லாக்க ஏற்றுக்க முடியுமா? அதனால தான் நம்ம வந்து அப்படி எடுக்கவும் முடியாது, அப்படி வரவும் வராது. சரியா? நமக்கு என்ன கொடுத்தாங்க? நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அடுத்து நூற்றி நாற்பத்தி ஒன்று, அவ்வளோதான். ஏதாவது வித்தியாசமாக இருக்கா? ஏதாவது ஒன்றுமே இல்லை. ஆனால் நாலாம் நம்பர் மட்டும் நம்ம கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருந்துச்சு. ஏன்னா நாலாம் நம்பர் தான் நான் வரும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா எனக்கு இவங்க எப்படி ஏற்பட்டுச்சுன்னா ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் வரலாம் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி இன்னொரு நம்பர் என்னென்னா ஒரு வேளை திரும்ப நாலுக்கே நாலு திரும்ப வரலாம். ஏன்னா நமக்கு நிறைய நம்பர் வந்து நாலாம் நம்பர் திரும்ப திரும்ப நாலு நாலு கிடச்சிது. நமக்கு நிறைய நாலு நம்பர் வந்து டபுள்ஸ் கிடச்சிருக்கு. இந்த மாதம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி நாற்பத்தி நானூற்றி நாலு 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 ஜீரோ, அடுத்து நாலு நாலு ஒன்பது, அடுத்து நாலு நாலு அஞ்சு அப்படின்னு கிடச்சிருக்கு. இதெல்லாம் ரொம்ப அதிகமாக நமக்கு கிடச்சிருக்கு இந்த மாதம். பட் அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நமக்கு அதே மாதிரி வரும்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. இப்போ நாளைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நாலு நாலு ஜீரோ நாலு நாலு ஒன்பது வருமானா எஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் அப்படி தான் வருது. நாளைக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வருதுன்னா எடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நாளைக்கு மேபி நாளைக்கு டபுள் நம்பர் வருமா அப்படின்னா வரும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி பதினாறுன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி நானூற்றி நூற்றி நாற்பத்தி ஒன்று, அடுத்து ஜீரோ ஜீரோ ரெண்டு. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இதுவும் ரெண்டு ரெண்டு நம்பர், இதுவும் ரெண்டு நம்பர். சரியா? அப்போ நமக்கு அந்த ரெட்டப்பட நம்பர்லேயும் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. சரியா? எனக்கு அந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆனாங்கன்னா உருப்படியாக ஒரு பெண்டிங் நம்பர் கூட வரல. ஏன்னா ஒன்றாம் நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பர்லேருந்து எடுப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏற்கனவே இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. ஒரு எத்தனாம் தேதினா நானூற்றி இருபத்தி ஒன்று சம்பிரதியின் பதினெட்டாம் தேதி அடித்தாங்க, அதில் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர்னு எடுத்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியில் ஆரம்பித்து அடுத்து தனலட்சுமிலேயும் வந்துச்சு. இப்போ நமக்கு காருண்யா ப்ளஸ்லேயும் நமக்கு ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேயும் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு நமக்கு பாருங்கள், அது வித்தியாசமாக ஒரு ஏழு நூற்றி முப்பத்தி ஏழு, அடுத்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அடுத்து நூற்றி நாற்பத்தி ஒன்று. இது என்ன வித்தியாசம்? ஒன்றுமே கிடையாது, எல்லாம் அப்படியே தான் வருது. இதுவும் நமக்கு ஒரே நம்பர் தான். ஏதாவது நம்பர் சேஞ்ச் பண்ணி ஆடினா தான் நமக்கு ஒன்னிங் வரும். பட் எதையுமே நமக்கு சேஞ்ச் பண்ணுறதே இல்லை. தொடர்ந்து வந்து மூணு நாளாகவே ஒன்றாம் நம்பர் வந்துச்சு. இப்போ ரெண்டு நாளாகவே வந்து நாலாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நமக்கு தொடர்ந்து வந்து நமக்கு வச்ச நம்பரே தான் வைக்கிறாங்களே தவிர புதுசாக நம்பர் எடுக்கலை. இப்போ புதுசாக நம்பர் எடுத்தால் தான் நமக்கு பெண்டிங் நம்பர் நிறைய வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பரே எடுக்க மாட்டேங்கிறாங்க. பார்க்கலாம், நமக்கு எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். இதெல்லாம் எடுத்தால் தான் நமக்கு அடுத்தடுத்து வின்னிங் வரும். ஏன்னா நம்ம கணக்கு நம்ம ஒரு கணக்கு எடுக்கிறோம். இப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு ஒரு கணக்கு எடுக்கிறோன்னா இந்த நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு கணக்கு அந்த எடுத்த நம்பர் தான் எடுக்கணும். திரும்ப நூற்றி நாற்பத்தஞ்சே வச்சா எப்படி வரும்? வராது தானே. அதுதான் நடந்திருக்கு. இன்னும் மிஞ்சி போனால் ஒரே ஒரு நம்பரு மாற்றி ஒன்றாம் நம்பர் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு ஏதாவது வித்தியாசம் வருங்களா? ஒன்றுமே வராது, அப்படியே தான் வரும். நீங்கள் நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு கணக்கு எடுத்திங்கன்னா மேக்ஸிமம் வர வேண்டிய நம்பர் இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் அதிகமாக வர வேண்டிய நம்பர் எட்டாம் நம்பர் வரணும். எட்டாம் நம்பர் வரும் நாலுக்கு எட்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் வரணும். சரியா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு அதிகமாக ரெண்டாம் நம்பர் வரணும். இதெல்லாம் வரணும். ஏழாம் நம்பர் வரணும். இதெல்லாம் வர வேண்டிய நம்பர் ஆனால் வரல.
வரல, இதெல்லாம் வரவே இல்லை இன்றைக்கி. அப்போ நமக்கு எப்படி நம்ம எடுத்த நம்பரே தான் வருமே தவிர மிச்ச நம்பர் வராது. சரியா? ஆனால் அதனால தான் நம்ம காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஃபஸ்ட்டு ஆடுவாங்க, வேறு வழி இல்லைன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு சொர்ண கேரளா நாளைக்கு வந்து சொர்ண கேரளாவுடைய நமக்கு முப்பத்தி ஏழாவது குழுக்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு இதில் ஜீரோ ஜீரோ ரெண்டு அடித்தாங்க. அதே மாதிரி எழுநூற்றி பதினாறு, நூற்றி நாற்பத்தி ஒன்று, அதே மாதிரி இதை கணக்கு பண்ணி தான் நமக்கு மேபி நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஏதாச்சும் வருதானா, இன்றைக்கி எந்த நம்பரும் பெண்டிங்கில் இல்லை. எல்லா நம்பரும் இருந்த நம்பரே தான் கொண்டு வந்தாங்க. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி எல்லாமே பெண்டிங் நம்பர் கிடையாது. ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஏழு, சி போர்டில் மூணு, அவ்வளோதான். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா இருபத்தி அஞ்சு, இதுதான் சொல்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பி போர்டில் வந்து ஒரு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக. சரியா? அந்த அளவுக்குலாம் இல்லை. ஏ போர்டில் மட்டும் அதிகமாக ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங் நினைக்கிது, பார்ப்போம். அதே மாதிரி மூணாம் நம்பர் அப்படி தான். மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு பதினாறு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஒரு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு. சரிங்களா? இதுவும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் சொல்லல. ஏ போர்டு மட்டும் கொஞ்சம் பெண்டிங். அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்தவரைக்கும் நாலு நம்பர் எந்த போர்டுமே பெண்டிங் இல்லை. ஏ போர்டில் வந்து ஒரு சிம்பிள் நாலு, பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சு அஞ்சு, சி போர்டில் மட்டும் ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங், அவ்வளோதான் இருக்குது. சரியா? அதுக்கு மேலே இல்லை நாலு நம்பர். ஆனால் அதுவும் நாலாம் நம்பர் இன்றைக்கி மறுபடியும் பி போர்டில் வந்ததுனால அதுவுமே இல்லை அந்த இடத்துல. சி ஜீரோ தான் நமக்கு பி போர்டில். அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு எட்டு, பி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஏழு, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு. சரிங்க, இது எவ்வளோ ஓரளவுக்கு இருக்குதுன்னு வச்சுங்க, எட்டு ஏழு ஓரளவுக்கு இருக்குது, இருபத்தி ஏழு தான். சரிங்களா? அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு, இவ்வளோ தான் இருக்குது. சரியா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை நமக்கு ஏ போர்டில் ஒரு ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி அதுவும் இருபத்தி எட்டு நாள் பெண்டிங். அப்பா சாமி, எத்தனை நாள் பெண்டிங் போயிட்டுருக்கு? இருபத்தி எட்டு நாள். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சரியா? அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் இப்படி தான். ஏ போர்ட்லேயே ஒரு பதினாறு, பி போர்டில் ஒரு இருபத்தி ஆறு, சரியா? சி போர்டில் வந்து ஒரு நாலு, இவ்வளோதான். ஆனால் இதில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா பி போர்டில் தான் இருக்குது. பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்து பி போர்டில் ஒரு இருபத்தி ஏழு, ஆறாம் நம்பர் வந்து பி போர்டில் ஒரு இருபத்தி எட்டு, சரி இருபத்தி ஒன்பதே இருக்குன்னு வச்சுங்க, ஒன்று இன்னையோட சேர்த்து இருபத்தி ஒன்பது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இருபத்தி எட்டு, அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் இருபத்தி ஆறு. இதெல்லாம் பி போர்டில் மட்டுமே இருக்கக்கூடிய நம்பர். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா பி போர்டில் மட்டும்தான் இதெல்லாம் இருக்குது. இவ்வளோ நம்பர் பி போர்டுலேயே இன்றைக்கி பெண்டிங் நிற்கிது. ஏ போர்டில் கூட அந்த அளவுக்கு இல்லை, பி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நிற்கிது. சரியா? பி போர்டில் இதெல்லாம் எடுக்காமல் அப்படியே வச்சுக்கிறாங்க. இருபத்தி ஏழுங்கிறது அதிகம், இருபத்தி ஒன்பது அதை விட அதிகம், இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு அதிகமான பெண்டிங் நம்பர் பி போர்டில் மட்டுமே நிற்கிது. கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றி ஆடுவாங்க. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ட்ராக் பக்கம் ஆயிடுச்சு.
அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு லீவ் வேறு வருது. இன்றைக்கி இருபத்தி ஆறாம் தேதி, சரிங்களா? ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் அன்னைக்கு லீவு, சரியா? அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஏ போர்டு என்ன வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர். ஏங்க திரும்ப நாலாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இங்கே ஒரு பக்கம் நாலாம் நம்பர் கொடுத்துருவாங்க. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ஒன்றுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் வேணால் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக்கு பதினாறு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்கிறதுனால அதுக்கான வாய்ப்பை நம்ம அதிகமாக கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது, சரியா? எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். திரும்ப அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எழுபத்தி மூணு நூற்றி நாலு ஒன்று அதான் கொடுத்தாங்க. அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு டைம் நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ இந்த ஒன்றாம் நம்பர் நாளைக்கு திரும்ப வருமானா எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் ஒன்றாம் நம்பர் எடுத்துங்க. திரும்ப ஒன்றாம் நம்பர் ஏன் பி போர்டில் கொடுக்குற ஒய் அப்படின்னா நாலுக்கு ஒன்று தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த கணக்கு தான் நான் சொல்கிறேன். நாலுக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்போ வந்து நாலுக்கு ஒன்றுங்கிற கணக்கு. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனாம் தேதி கொடுத்தாங்க? பதினாலாம் தேதி கொடுத்தாங்க ஒன்றாம் நம்பர். இன்னும் தொள்ளாயிரத்தி பத்துன்னு கொடுத்தாங்க. அதுவும் யார்? தனலட்சுமி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து யாருமே கொடுக்கல ஒன்றாம் நம்பர் பி போர்டில். ஏ போர்டில் வந்து நமக்கு தான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. சி போர்டில் கூட நமக்கு ரெண்டு டைம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ கொடுத்துருக்காங்கன்னா சி போர்டில் வந்து பதினெட்டாம் தேதி சம்ருதின்னு வந்து நானூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு சி போர்டில். அதுக்கப்புறம் இப்போ தான் மறுபடியும் நமக்கு வந்து சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டிலே ரெண்டு டைம் வந்துருச்சு, பி போர்டில் மூணு டைம் வந்துருச்சு. ஆனால் பி போர்டில் மட்டும் நமக்கு வரல. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு நாள் பதினாலாம் தேதியிலேருந்து இன்ன வரைக்கும் வரல. அப்போ ஒரு எட்டு நாளைக்கு பக்கமாக இருக்குது, சரியா? இப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். ஒன்றாம் நம்பர் வரல, சப்போஸ் வந்து நம்ம இந்த மூணு போர்டு ஒன்றா செட் ஆகலை அப்படின்னா அஞ்சாம் நம்பர் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதான் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு ஒன்றாம் நம்பரை விட எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை தான் நான் கொடுக்க போகிறேன். எனக்கு எனக்கு பர்சனலாக தெரிஞ்சது பார்க்கலாம் அது வருதான்னு. அதே மாதிரி ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் இருபத்தி ஒன்பது முப்பதுங்கும் போது அதிகமான பெண்டிங் நம்பர். அதை தான் நான் சி போர்டில் கொடுக்குறேன் ஆறாம் நம்பரை, சரியா? ஆறாம் நம்பர் சி போர்டில் தான் வருது. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நமக்கு ஆறாம் நம்பருக்கு தான் ஒன்றாம் நம்பர் வரணும்னு நம்ம ஏற்கனவே ஒரு சொன்னோம் இல்லையா? பட் அதே மாதிரி இப்போ வந்து ஒன்றாம் நம்பருக்கு தான் ஆறாம் நம்பர் வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். இருக்குதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து எல்லா போர்டு கூடயும் ஒன்றாம் நம்பர் மிக்ஸ் ஆகிருக்கு இந்த மாதம். ஆனால் இந்த ஆறாம் நம்பர் கூட மிக்ஸ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம போன வாட்டி சொன்னோம் வந்துருச்சு, பாக்கியதாரோடய சொன்னோம் பத்தொன்பதாம் தேதி நமக்கு அந்த மாதிரி வரலாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம், வந்துருச்சு. இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் தான் கிடச்சிது. தொடர்ந்து அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் தான் வருது. பட் இந்த கணக்கில் நான் என்ன சொல்கிறேன்னா ஆறாம் நம்பருக்கு தான் எனக்கு ஒன்றாம் நம்பர் வரணும், சரியா? ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் நம்பர். ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு ஐநூற்றி பதினெட்டு அப்படின்னு நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்து நான் என்ன நினைக்கிறேன், ஐநூற்றி பத்தொம்போதாக இருக்கணும் அல்லது ஐநூற்றி பதினாறாக இருக்கணும். இதுதான் நான் எதிர்பார்க்குறேன். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. அதை தான் நான் கொடுத்துருக்கேன், சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, சரி? ஆல் போர்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பருக்கான ஃபோ வாய்ப்பு இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. நாலாம் நம்பர் சரியா, ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் ப்ளஸ் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.